கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு விழித்திருப்பதை குறித்து பார்ப்போமா? சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, உயர்வானாலும் தாழ்வானாலும் சந்தோஷமாயிருங்க. ஆம், நம்முடைய வாழ்க்கையில நாம எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், நாம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளாக, ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாக காணப்பட்டால் மாத்திரமே நாம் சந்தோஷமாக எப்பொழுதும் காணப்பட முடியும். கொலோசெயர் நாலு ரெண்டில் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோஸ்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று பவுலப்போஸ்தலன் சொல்கிறார். ஆம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணி நாம் விழித்திருப்போமானால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஆண்டவரோடு நாம் பேசுகிற ஸ்லாக்கியம், எப்பொழுதும் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கக்கூடிய ஸ்லாக்கியம் கிடைக்கும். இப்படி நாம் காணப்பட்டால் சந்தோஷமும் சமாதானமாக காண முடியும். ஏன் நாம் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும், எதற்காக விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று நாம் பார்ப்போமே ஆனால், கொலோசெயர் நான்கு ஆறில் அவனவன் என்னென்ன பிரகாரமாக உத்தரவு சொல்ல வேண்டும், உங்களுடைய வார்த்தையானது உப்பால் சாரமேற்றியதாக காணப்பட கடவுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம மற்றவர்கள் நம்மிடத்துல கேள்வி கேட்கும் பொழுது, மற்றவர்கள் நம்மோடு பேசும் பொழுது நாம் எப்படி பேச வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அதாவது நாம் உப்பால் சா சாரமேறினவர்களாக நம்முடைய வார்த்தை காணப்பட வேண்டும். எவ்வாறாக உப்பு நாம் சமைக்கும் ஆகாரத்துல அதிகமாக போனாலும் சாப்பிட முடியாது, குறைவாக போனாலும் ருசியோடு சாப்பிட முடியாது. அதனால் அது சரியாக காணப்படுமே ஆனால் நாம் சாப்பிடும் உணவு நம்முடைய சரீரத்திற்கு பிரயோஜனம் உள்ளதாக காணப்படும். எந்த ஒரு நோயும் வராத வண்ணம் நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பேசப்படும் வார்த்தைகளில சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமற் போகாது என்ற அந்த வார்த்தையின்படி நாம் அளவோடு நிதானத்தோடு பேசுவோமே ஆனால் நம்முடைய சொற்களில் பாவம் காணப்படாது, மற்றவர்களிடத்திலே நாம் மாட்டிக்கொள்ளவும் மாட்டோம். அப்படியாக நாம் நாம் பேசும் வார்த்தைகளில நாம் கவனமாய் இருக்க வேண்டுமானால் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே விழித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்பட்டால் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில நாம் முன்னேறி செல்ல முடியும். எதற்காக விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும்? மார்க் பதினாலு முப்பத்தி எட்டில் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையில நாம சோதனைக்குட்படாதபடி காணப்பட வேண்டுமானால், பாவம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டுமானால், நாம் ஆண்டவருடைய சமூகத்துல அதிகாலையில் எழுந்திருந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது சோதனைக்காரனுடைய கைகளில் நாம் அகப்படாத வண்ணம் நம்முடைய வாழ்க்கையில நாம சந்தோஷமும் சமாதானமாக நம்முடைய காரியங்களை செயல்படுத்த முடியும். பிசாசானவன் எவனை விழுங்கலாமா என்று வகை தேடி சுற்றித் திரிகிறவனாக காணப்படுகிறபடியால் உலக பிரகாரமான பாவங்கள்ல நம்ம விழுந்து விடாதபடிக்கு நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். சரி, கொஞ்ச நேரம் தானே இந்த சீரியலை பார்த்துருவோம், கொஞ்ச நேரம் தானே இந்த கதையை படிச்சிருவோம், கொஞ்ச நேரம் தானே இந்த காரியத்தை நம்ம செய்து விடுவோம் என்று சொல்லி நாம இச்சித்தவர்களாக பாவத்திற்கு உட்பட்டவர்களாக காணப்படும் பொழுது அந்த பாவம் நம்மை தொடர்ந்து பாவமானது அவருடைய வாசற்படியிலே படுத்திருக்கும் என்று சொன்ன பிரகாரமாக நம்முடைய நம்மை சுற்றி சுற்றி அந்த பாவம் நம்மை அதிகமாக பாவத்திற்குள்ளாக வழி நடத்தும். அந்த காரியங்களுக்கு நாம விலகி நடக்க வேண்டுமானால் நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அப்படியாக நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ணி சோஸ்திரத்தோடு கூட அவருடைய சமூகத்தில், ஆண்டவரே இந்த பாவம் என்னை அண்டிக் கொள்ளாதவனை என்னை காத்துக்கொள்ளும், அதற்காக உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரிடத்துல என்ன காரியம் கேட்கிறோமோ அந்த காரியம் எனக்கு கிடைத்து விட்டது என்று அவருடைய சமூகத்துல சோஸ்திரத்தோடு நாம் ஜெபம் பண்ணும் பொழுது நாம் எவைகளை கேட்டுக்கொள்கிறோமோ அவை எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காணப்பட முடியும். ஆம், விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் விழிப்புடன் காணப்படுவார்கள். நாம் ஒவ்வொரு நாட்களிலும் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது ஆண்டவர் நமக்கு எல்லா நேரங்களிலும் சந்தோஷத்தை தருகிறவராக காணப்படுகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம்ப்பா. நாங்கள் விழித்திருந்து எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படத்தக்கதாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக, சோஸ்திரம் செலுத்துகிற பிள்ளைகளாக காணப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானமுள்ள இருதயத்தை தாரும்பா. உம்முடைய கரத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை ஆண்டு வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.